முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கடந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த வார திருப்புகழ் அறிவிலாதவர் என தொடங்கும் திருநெல்வாயில் என்ற திருத்தலத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். இத்திருப்புகழிலே எத்தனை கஷ்டம் வந்தாலும் குருநாதா உன் புகழ் பாட அருள் புரிய வேணுமையா என்று இந்த பாடலிலே மிக அற்புதமாக பாடுகின்றார். வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரோ. அறிவிலாதவர் ஈனர் பேச்சிரண்டு பகரும் நாவினர் லோபர்த்தி குணங்கள் அதிக பாதகர் மாதர் மேல் கலன்கள் புனையாத அசடர் பூமிசை வீணராய் பிறந்து திரியும் மானுடர் பேதை மார்க்கிறங்கி அழியும் மாலினர் நீதி நூல் பயன்கள் தெரியாத நெறியில்லாதவர் சூதினால் கவர்ந்து பொருள் செய் பூரியர் மோகமாய் பிரபஞ்ச நிலையில் வீழ்தரு மூடர் பால் சிறந்த தமிழ் கூறி நினைவு பாழ்பட வாடி நோக்கிழந்து வறுமையாகிய தீயின் மேல் கிடந்து நெளியும் நீள் புழு ஆயினேற்கிறங்கி அருள்வாயே அருள்வாயே அருள்வாயே. நரிய வார்குழல் வான நாட்டரம்பை மகளிர் காதலர் தோள்கள் வேட்டி நங்கி நகை கொடு ஏழிசை பாடி மேல் பொழிந்து களி கூற நடுவிலாத குரோதமாய் தடிந்த தகுவர் மாதர் மணாளர் தொல் பிரிந்து நசை பொறாதழுது ஆகமாய் தழுங்கி இடர்கூற மறியும் ஆழ்கடல் ஊடு போய்க் கறந்து கவடி கோடியின் மேலுமாய் பறந்து வளருமா இரு கூறதாய் தடிந்த வடிவேலா. மறுவு கால முகில்கள் கூட்டெழுந்து மதி உலாவிய மாடம் மேல் படிந்த வயல்கள் மேவு நெல்வாயில் வீற்றிருந்த பெருமாளே வடிவேலா அருள்வாயே. நினைவு பாழ்பட வாடி நோக்கிழந்து வறுமையாகிய தீயின் மேல் கிடந்து நெளியும் நீள் புழு ஆயினேற்கிறங்கி அருள்வாயே அருள்வாயே வடிவேலா அருள்வாயே அருள்வாயே அருள்வாயே. வெற்றி வடிவேல் திருநெல்வாயில் உரை பெருமாளுக்கு அரஹரோஹர. முருகாசரணம் முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். அருள் புரிய வேணுமையா என்று அருள் வேண்டி இத்திருப்புகழை பாடுகின்றார். அறிவு அற்றவர்கள், ஈனத்தன்மை உடையவர்கள், இருவிதமாக பேசும் நாவினை உடையவர்கள், கஞ்சத்தனம் உடையவர்கள், தீய குணங்களுடன் மிகுந்த பாவங்களை புரிபவர்கள், மேற்கொண்டு மிக்க பாவங்களை செய்பவர்கள், பொதுமகளிர்க்கு அணிகலன்களை புனைந்து அழகு பார்க்கும் அறிவிலிகள், கீழ்மக்கள், பூமியில் பிறந்து பயனற்றவர்களாக திரிகின்ற மனிதர்கள், பெண்கள் மீது இரக்கம் கொண்டு அழியும் மோக மனத்தினர், நீதி நூல்களின் பயன்களை தெரியாதவர், நன்னெறியில் நில்லாதவர்கள், சூதாட்டத்தால் பிறர் பொருளை கவர்ந்து பெருக்கும் கீழ்மக்கள், ஆசை பெருக்கால் உலகியல் இன்பத்திலேயே உயல்கின்ற மூடர்கள் ஆகிய இவர்களிடம் சிறப்பு மிக்க தமிழ் பாடல்களை பாடி காட்டி நினைவானது பாழ்பட்டு போய் உடம்பும் உள்ளமும் வாடி பார்வையும் இழந்து வறுமை என்னும் தீயின் மேல் கிடந்து நெளிகின்ற நீண்ட புழுவை போல் ஆகாமல், குருநாதா அடியேனுக்கு உன் புகழ் பாடி உன் புகழ் பாட அடியவனுக்கு மனம் இறங்கி அருள் புரிய வேணுமையா என்று கரும் மேகங்கள் கூட்டமாக எழுந்து சந்திரனை தொடுகின்ற உயர்ந்த மாடங்களின் மீது படிந்து உள்ளதும் வயல்கள் சூழ்ந்துள்ளதுமாகிய திருநெல்வாயில் என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்த பெருமைமிக்க வடிவேலாயுதனை வேண்டி இந்த திருப்புகழை பாடுகின்றார். அவன் புகழ் பாடி, அவன் அருளாலே அவன் புகழ் பாடி தினம் தினம் திருப்புகழுடன் பேசுவோம், திருப்புகழையே பாராயணம் செய்வோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகரா.